சொல்லுவாங்க இல்லையா? அது என்ன? என் ஃப்ரெண்டு தானே சொல்லலாம்ல, நானும் உங்கள் ஃப்ரெண்டு தானே. பதில் சொல்லுங்க. முதல்ல அடிப்படை வந்துக்கிட்டு ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம். ஐந்தறிவு ஜீவனுக்கு அது கிடையாது. அது அது உடை உடுத்துதா? ஐந்தறிவு ஜீவன் உடை உடுத்துதா? இல்லை இல்லையா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அப்ப ஆடையில இருந்து நம்மளோட உண்ணும் உணவுல இருந்து கல்வியில இருந்து அத்தனைக்கும் முதல்ல தேவை டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் நம்ம எங்க இருந்து கொண்டு வர்றது? நம்ம மனசுல. மனம் என்ன எப்பவுமே நப்சுன்னு சொல்லுவாங்க. கே நப்சு ஆசை வரும் இல்லையா? நப்சு அடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அந்த நப்சு நம்மளை போட்டு துடிக்குது? நம்மளால அதை வந்துக்கிட்டு பக்குவப்படுத்த முடியாததுனால மட்டும்தான். சரி, இப்போ ஒழுக்கத்தை ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்மீகம், ஆன்மீகம்ங்கிறது வந்துக்கிட்டு இறை வணக்கம். சரி, இறை வணக்கம்னா நம்ம ஐவேளை தொழுகிறது, சாமி கும்பிடுறது, சர்ச்சுக்கு போகிறது, இந்த மாதிரி குரான் ஓதுறது, இது மட்டுமா ஆன்மீகம்? இந்த மூணுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டு அடுத்ததுக்கு நான் போகிறேன். என்னுடைய இதயம் சுத்தமாக இருக்கணும், அதுக்கான அடிப்படை வருது, அதுக்கு பேரு ஒழுங்கு. அந்த ஒழுங்கு வந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு உங்களால போக முடியும். அப்ப நேரத்துக்கு ஒவ்வொன்றையும் நீங்க பண்ணணும். அப்ப ஐவேளை தொழுகை எதுக்கு கொடுத்துருக்காங்க? நேரத்துக்கு அதை கடமையை செய்யறதுக்காக. அப்ப எல்லாவற்றிலும் கடமை இருக்குல்ல. அப்ப ஆரம்ப படி நம்ம எங்க இருந்து வரோம்? இப்போ நோன்பு நம்மளுக்கு வரப்போகுது, நோன்பு வைக்கிறோம். எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்கிறோம்? ஆரம்பிச்சிடறோம் இல்லையா? ஆரம்பிக்கும் போது பசி தாங்க முடியுதா? அப்ப நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன வந்துட்டு பசியை அமர்த்துதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நாம வைக்கிற நிய்யத்து, நோன்பு வைக்கும் போது நிய்யத்து வைக்கிறோம் இல்லையா? நான் வைத்து சௌமாதீன், அந்த நிய்யத்து தான் நம்மளை அங்கே நிலை கொண்டு நிற்க வைக்கும். அப்போ நம்ம என்ன பண்றோம்? மனசை ஓர்மைப்படுத்துறோம். அந்த ஓர்மைப்படுத்துதல் தான் ஆன்மீகம். அதுதான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகும். வெறும் இறை வணக்கம் ஓதுறது தொழுகிறது கிடையாது. அதுக்கடுத்து அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது வந்துக்கிட்டு குடும்பத்திலையும் சரி, நீங்க பள்ளியிலையும் சரி. இப்போ நீங்க எல்லாரும் கரெக்டாக ஒவ்வொன்றும் பண்ணுனீங்க. எப்படி பண்ணீங்க? உங்களோட உடற்பயிற்சி ஆசிரியர், உங்களோட ஆசிரியர்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த எல்லா ப்ரோக்ராம் எல்லாமே எவ்வளோ பண்ணுனீங்க? அதில் என்ன இருந்தது?
அர்ப்பணிப்பு. இந்த அர்ப்பணிப்பு எல்லாத்துலேயுமே இருக்கணும், அனைத்திலும். இப்போ நம்ம இந்த சமூகத்துக்கு கடமைப்பட்டவங்க. இந்த சமூகம் நம்மளுக்கு நிறைய செஞ்சிருக்கு. நீங்களாம் இந்த நாட்டோட தூண்கள். முதல்ல நீங்க இல்லாம இனி அடுத்த ஜெனரேஷன் வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்க இந்த தூண்கள், இந்த பில்லர் வந்துக்கிட்டு ஸ்ட்ராங்காக வைக்கணும். அதுக்கு உங்களுக்கு தேவை வந்துக்கிட்டு சமுதாய ஒற்றுமை, சமூக ஒற்றுமை. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போயிட்டாரு, அவர் என்ன மதம்னு பார்ப்பீங்களா? உடனே நம்ம உதவுவோம் இல்லையா? அதில் என்ன இருக்கு? அர்ப்பணிப்பு இருக்கு. மதம், இனம், மொழி, வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் நம்ம நாடு. இது எந்த நாட்டுக்கும் சிறப்பு கிடையாது. இங்க வந்ததுலேருந்து நான் அந்த ஸ்கூலோட ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பாரம்பரிய நடனம், குழந்தைகளுக்கு யோகா, கராத்தே, அப்போ பெண் குழந்தைகளுக்கு உள்ள ஒவ்வொரு இதையும் வந்துட்டு அந்த கல்ச்சுரல்னாக்கா வேற மாதிரி ஒரு உடை அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அத்தனையுமே கண்ணியத்தோட நடந்தது. அதுக்கு நான் வந்துட்டு பள்ளி அனைவரையும் நான் பாராட்டுறேன். இப்போ பெற்றோரையும் நான் இப்போ கேட்குறேன், தாய் வழி சமூகம்னா என்னன்னு தெரியுமா? தாய் வழி சமூகம், நம்மளாம் தாய்மொழி சமூகமா இருந்தவங்க. அதுக்கடுத்துதான் தந்தை வழி சமூகம். முதல்ல வேட்டை சமூகமா இருக்கும்போது பெண் தான் வந்துக்கிட்டு வேட்டையாடி வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தா. அவ தான் தலைமை பொறுப்புல இருந்தா. அதுக்கப்புறம் தாய் வழி சமூகம். ஒரு தாய் பிறக்கு வந்துக்கிட்டு ஒரு குழந்தை பிறக்குதுன்னாக்க அந்த பெண் தான் வந்துக்கிட்டு அந்த அந்த குடும்பத்தோட வாரிசு. தந்தை வழி சமூகம்னு வந்ததுக்கு அப்புறம் அது எப்போ வந்ததுன்னா விவசாய காலத்துல வந்தது. விவசாயம்னு சொல்லிட்டு நான் வேட்டை சமூகத்துல இருந்து அடுத்து விவசாய சமூகமா நம்ம மாறினப்போ ம தந்தை வழி சமூகமா மாறினது. அப்போ ஆண் தான் வாரிசு அப்படிங்கிறது உருவாச்சு. தந்தை படிச்சுட்டோம்னா என்ன பண்றாங்க, சம்பளம் வாங்குறேன் அப்படின்னோடனே அந்த குழந்தைங்களுக்கு வேற தாட்டு தான் வருதே ஒழிய சமூகத்தை சார்ந்த சிந்தனை, நான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் வர ஆரம்பிச்சிருது.
பள்ளிக்கூடத்துல இருக்கேன், இன்னும் முடியல.
அப்ப எப்படி சமூக வளர்ச்சி அடையும்?
எங்க வீட்ல இருக்கியா?
சமூகத்துக்கு நம்ம திரும்ப செய்யணும். இந்த சமூகம் நம்மளுக்கு கொடுத்து இப்போ இவ்வளவு ஆசிரியர் இவங்க எல்லாரும் உங்களுக்காக இவ்வளவு டெடிகேட்டா உங்களுக்காக பண்றாங்க. அப்ப நீங்க இங்க திரும்ப என்ன கொடுக்கணும் இந்த சமூகத்துக்கு? சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன கொடுக்கணும்?
இந்த சமூகம் வளர அடுத்த உறுதுணையா நீங்க இருக்கணும். இப்ப நான் படிச்ச ப கல்லூரி பேர் உங்களுக்கு தெரியுமா? எந்த கல்லூரியில படிச்சேன்னு தெரியுமா? கல்லூரியே படிக்கலமா, கல்லூரியே படிக்கல. உழைப்பு, கண்ணியம், நேர்மை, இது மூணு தான் நான் இன்னைக்கு இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். என்னோட படிப்பு தகுதி உங்ககிட்ட சொல்லவா? ஆறாம் வகுப்பு, தமிழ் வழிக்கல்வி. ஏழாவது பாஸ் பண்ணி போனேன், ஏஜ் அட்டன் பண்ணேன், என்னை வீட்டில் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அதில் முக்கிய காரணம் வாசிப்பு பழக்கம். எங்கள் நன்னா என்னை என்ன செய்வாங்கன்னாக்க வாசிக்க சொல்லுவாங்க. கசசுல் அன்பியா, நாயகங்களோட வரலாறு அதெல்லாம் வாசிக்க சொல்லுவாங்க. நான் சத்தமாக வாசிப்பேன் ரேகாலியில் வச்சுட்டு, தெருவே வந்து கேட்கும். அப்போ எனக்கு ஒரு இது, ஆ நான் வாசிக்கிறேன், எல்லாரும் என்னை கேட்குறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு கெத்து அந்த நேரத்தில். ஆனால் எனக்கு அப்போ வந்துட்டு அந்த வாசிப்பு மேலே ஒரு ஆர்வம் அவர் தூண்ட தூண்ட உழைப்பும் எங்கள் நன்னா தான் கொடுத்தாங்க. எனக்கு அம்மா கிடையாது, எங்கள் அம்மாவுடைய அத்தா அவங்க தான் என்னை வளர்த்தது. அவங்க என்னைய கண் அவ்வளோ ஒரு கண்டிப்பு. அந்த கண்டிப்புக்கு நாங்கள் வந்துக்கிட்டு அடிபணிஞ்சு நடந்ததுனால தான் இந்த நிலையில உங்ககிட்ட வந்து நாங்கள் நிற்கிறோம். இப்போ நான் அப்போ எனக்கு கல்வி ம கிடையாது, ஆனால் வாசிப்பு பழக்கத்தில் புக்கை படிக்க ஆரம்பித்தேன். நான் சின்ன சின்னதாக புத்தகம் அது இது இப்படியே படிக்க ஆரம்பித்தேன். அதில் வந்து நோட் பண்ண ஆரம்பிப்பேன். எப்படி இந்த க கதாபாத்திரம் எப்படி இருந்தது, இந்த இதுக்கு இருந்தால் இப்படி இருக்கும், நானாக எழுதுவேன். எழுதி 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 தனியாக வச்சுக்கிருவேன். இந்த க கதையும் அதையும் சேர்த்து பார்ப்பேன். இப்போ நம்ம முடிவு அது, அந்த முடிவு இது, இந்த மாதிரி யோசிப்பேன்.